Hello friends, 10th new புக்கில் இந்த சம்மருக்கு 300க்கும் 600க்கும் இடையே 7ஆல் வகுப்படும் அனைத்து இயல் எண்களின் கூடுதல் காண்க. இங்கே இருக்க ஆப்ஷன்ஸ்லாம் சும்மா புரியணுங்கிறதுக்காக நானாக எழுதியிருக்கேன். இது எப்படி ஆப்ஷன் மெத்தட்லேயே கண்டுபிடிக்கலாங்கிறத பார்க்கலாம். இங்கே கொடுத்துருக்கிறது 300 600, அதை 7ஆல் டிவைட் பண்ணுங்கள். 300 7ஆல் அடிச்சோன்னா 4 28, மீதி 2, சைஃபர் இறைக்கலாம். ஈரேலா 14, இந்த மீதி வேண்டாம், ஈவு மட்டும் கண்டுபிடிச்சா போதும். அதே மாதிரி 600க்கும் கண்டுபிடிங்க, மீதியெல்லாம் வேண்டாம், ஈவு மட்டும் கண்டுபிடிங்க, 85ன்னு கிடைக்கிது. இப்போ இது ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் எடுங்க. 85லேருந்து 42 மைனஸ் பண்ணோம்னா 43ன்னு கிடைக்கிது. இதுதான் எண். அதாவது 300க்கும் 600க்கும் இடையில் 7ஆல் வகுப்படக்கூடிய மொத்த எண்கள் 43 இருக்குது. இங்கே கூடுதல் கேட்டிருக்காங்க. இதனுடைய formula n by 2 a plus l. இங்கே என் வந்து 43ன்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். டிவைடிங் பை 2, ஏங்கிறது முதல் உறுப்பு 300, எல்லுங்கிறது கடைசி உறுப்பு 600. அதை ரெண்டையும் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஆட் பண்ணிடலாம். 43 பை 2, 300 600 ஆட் பண்ணால் 900. இப்போ 900ஐயும் 43ஐயும் மல்டிப்ளை பண்ணிடுங்க. 38,700 கிடைக்குது. டிவைடிங்கில் 2 இருக்குது. அடுத்து ஃபஸ்ட்டில் இருக்க 2 டிஜிட் மட்டும் எடுத்துக்கோங்க. 38 2ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 19 கிடைக்கும். மீதி இருக்க டிஜிட்லாம் டிவைட் பண்ணுங்கிறது அவசியம் கிடையாது. இப்போ இந்த 19 ஆப்ஷனில் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். ஆப்ஷன் பியில் தான் இருக்குது. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அதெல்லாம் வேறு வேறு நம்பர்ஸ் இருக்குது, அதனால் கண்டிப்பாக வராது. சப்போஸ் ரெண்டு ஆப்ஷனும் 19லேயே கிடச்சிச்சின்னா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆப்ஷன் ஏலையும் 19 364 கொடுத்துருக்காங்க. ஒருவேளை எல்லா ஆப்ஷனுமே 19,000 கொடுத்துருந்தா டிவிசிபிலிட்டி ரூல்ஸ் யூஸ் பண்ணலாம். ஆப்ஷனில் எந்த நம்பர் 7ஆல் வகுப்படக்கூடிய எண்ணுன்னு பாருங்கள், அதுதான் ஆன்சர். மற்றதெல்லாம் 7ஆல் வகுப்படாது. ஒவ்வொரு ஆப்ஷனையும் எடுத்து 7ஆல் டிவைட் ஆகுமான நார்மல் மெத்தட்லேயே செக் பண்ணி பார்க்கலாம். மீதி வந்து 0 வந்துச்சுன்னா அந்த நம்பர் தான் சரியான விடையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா 7ஆல் வகுப்படுற ட்ரிக்ஸு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அதவே ஃபாலோ பண்ணுங்கள், எதுவும் கம்பல்சரி கிடையாது. ட்ரிக்ஸ் பார்க்கலாம். 2ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள். 4 2 8ன்னு 6 கிட்ட எழுதிக்கோங்க. இப்போ மைனஸ் பண்ணிடுங்க. 16லேருந்து 8 போச்சுன்னா 8, இங்கே 2 9 1. அடுத்து மறுபடியும் 2ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள். 8 2 16ன்னு அடுத்த டிஜிட் பக்கத்தில் எழுதிக்கிறணும். இப்போ இதை மைனஸ் பண்ணுங்கள். 6, இங்கே 7 1, 176 கிடைக்கும். மறுபடியும் 2ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள். 6 2 12ன்னு 17 கிட்ட எழுதிக்கிறணும். 17லேருந்து 12 மைனஸ் பண்ணால் 5 கிடைக்கும். இப்போ மீதி வந்து 5 வந்திருக்கு. நமக்கு 0 வரணும். அப்படி இல்லைன்னா 7ஓட மல்டிபிள்ஸ் வரணும். இது ரெண்டுலேயும் வரலைன்னா இந்த நம்பர் 7ஆல் வகுப்படாது. அப்போ ஆப்ஷன் ஏ கிடையாது. ஆப்ஷன் பி எடுத்துக்கலாம். 2ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள். 4 2 8ன்னு பக்கத்து டிஜிட்டுக்கிட்டே எழுதிக்கோங்க. மைனஸ் பண்ணுங்கள். 8 1 9 1. மறுபடியும் 2ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள். 8 2 16ன்னு பக்கத்து டிஜிட் கிட்ட தான் எழுதணும். மைனஸ் பண்ணுங்கள். 5 7 1 175. மறுபடியும் 2ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள். 5 2 10, பக்கத்தில் எழுதிக்கலாம். மைனஸ் பண்ணால் 7 கிடைக்குது.
மீதி வந்து 7ன்னே கிடச்சிருச்சு. 7 வரலாம் அல்லது 7ஓட மல்டிபிள்ஸ் வந்துச்சுன்னா அந்த நம்பர் 7ஆல் வகுப்படும். அப்படி இல்லைன்னா நார்மல் மெத்தட்லேயே ஒவ்வொரு ஆப்ஷனாக எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒருவேளை எல்லா ஆப்ஷனுமே 7ஆல் வகுப்படக்கூடிய நம்பர்ஸாக கொடுத்துருந்தாங்கன்னா ஃபஸ்ட் மெத்தட் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரிஜினல் மெத்தட் படி செஞ்சுருங்க. இந்த சம்மோட ஒரிஜினல் மெத்தட் பார்க்கலாம். கூடுதலுக்கான ஃபார்முலா வந்து n/2 a + c L. என்னங்கிறது 43, ஏங்கிறது முதல் உறுப்பு. இப்போ அதை கண்டுபிடிக்கலாம். 300 7ஆல் டிவைட் பண்ணும்போது மீதி 6 கிடைக்கும். இந்த 6ஐ 7லேருந்து மைனஸ் பண்ணிடுங்க, 1ன்னு வரும். இந்த 1ஐ 300 கூட போய் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணால் 301 கிடைக்கிது. இதுதான் 7ஆல் வகுப்படக்கூடிய முதல் உறுப்பு. அடுத்து இதே மாதிரி 600 7ஆல் டிவைட் பண்ணால் மீதி வந்து 5 கிடைக்கிது. இந்த 5ஐ 600லேருந்து டைரெக்டாகவே மைனஸ் பண்ணிடுங்க. ஏன்னா 600க்கு முன்னாடி இருக்க உறுப்பு தான் கண்டுபிடிக்கிறோம். அதனால் டைரெக்டாகவே நீங்கள் மைனஸ் பண்ணிடுங்க. 600லேருந்து 5 போச்சுன்னா 595ன்னு கடைசி உறுப்பு கிடைக்கிது. ஸோ 7ஆல் வகுப்படக்கூடிய எண்கள் வந்து 301 to 595 வரைக்கும் கூடுதல் கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணிடுங்க. 43/2, ஏக்கு வந்து 301, எல்லுக்கு வந்து 595. அடுத்து இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணால் 896 கிடைக்கிது. இப்போ 2ஆல் டிவைட் பண்ணிவிட்டு அடுத்து மல்டிப்ளை பண்ணீங்கன்னா ஆன்சர் வந்து 19,264ன்னு கிடைக்கும். Thank you friends. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.